ஆக இன்றைக்கு நடிகர்கள் வருகிறாங்க. சினிமாவில் சான்ஸ் முடிஞ்சு எல்லாம் வேலை முடிஞ்சு தலையில் மயிர் கூட இல்லாமல் ஒன்றும் இல்லைன்னொன்னே அங்கே போனி ஆகாது இனிமேன்னொன்னே இங்கே நாங்கள் வரோம் ஆண்டவன் சொல்லிட்டாரு வரேன்னு சொன்னான். தளபதி ஸ்டாலின் அவர்கள் பேசி கொண்டிருந்தார். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். போன ஆண்டு எவ்வளவு மழை பெய்தது, எவ்வளவு வெள்ளம் வந்தது, அந்த தண்ணியெல்லாம் எங்கே சென்றது? கடலில் ஓடிவிட்டது. அதை தடுப்பதற்கு அதிமுக அரசு என்ன செய்தார்கள்? அணை கட்டினார்களா? குளங்களை வெட்டினார்களா? யார் கேட்பது? முன்னாள் துணை முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்கின்றார். ராஜாஜி ஒரு பிராமணர், எந்த பிராமணரும் குடிக்கப் போவதில்லை. ஆனால் ராஜாஜிக்கு இந்த தமிழன் மீது இருந்த அக்கறை கலைஞர் கருணாநிதிக்கு இருந்ததா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? குடியை கொடுத்து நமது குடியை கெடுத்தார். இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி அது ஒரு கட்சியா? அது ஒரு அமைச்சரவையா? அந்த முதலமைச்சர் யார்? இதற்கு முன்பு எங்கிருந்தார்? இதில் இரண்டு பேர் சண்டை போடுகிறார்கள். இதில் யார் யோக்கியன் என்று? இருவனும் அயோக்கியன். இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ஆற்று தண்ணி ஆவியாக போயிடும்னு தர்மா குலரை போட்டார். இந்த முட்டாள்களுக்கு என்ன சொல்வது? என் முன்னோருக்கு என் பாட்டனுக்கு இருந்த அறிவு கூட இல்லை. காவிரி தென்பண்ணை பாலாறு உன் கனவிலும் வந்து ஓடாது என்ற நிலைமை ஆகிவிட்டது. அங்க தண்ணி வராமல் இருந்தால் தான் வசதியாக இருக்கும் என்று சுத்தமாக 100 அடி ஆழத்திற்கு மணலை அள்ளி விட்டு விட்டீர்கள். கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இத்தனை பேர் ஆட்சிக்கு வந்தார்களே, எங்கு அணை கட்டினார்கள்? தடுப்பணைகள் கட்டினார்களா? குளங்குட்டைகளை வெட்டினார்களா? விவசாயி இந்த நாட்டின் முதுகெலும்பு சொன்னார்களே, விவசாயிக்கு இன்று முதுகெலும்பு இல்லாமே ஆக்கிவிட்டார்களே. அம்மாவை சொல்ல வேண்டாம், அது அம்மா, அது அலிபாபாவும் 40 திருடுன்னு சொன்ன மாதிரி அல்லிராணியும் 40, அது கொல்ல கூட்டம். பாராட்டு விழா பொதுக்கூட்டம். இது என்ன பாராட்டு? ஐயாவுக்கு பாராட்டு செய்ய நடத்தணும்னா அது நிறைய விஷயங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கணும். இன்னைக்கு சாராய கடை மூடப்பட்டிருக்கு. 80லேருந்து ஐயா செய்த சாதனைகளுக்கு பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் தினம் தினம் பாராட்டு கூட்டம் தான். கச்சத்தீவை மீட்பதற்கு போராடியவர், காவேரி உரிமையை மீட்பதற்கு போராடியவர், முல்லை பெரியாருக்கு போராடியவர், பாலாறுக்கு போராடியவர், கர்நாடக தமிழன் பாதிக்கப்பட்ட போது போராடியவர், ஈழத்தமிழனை வாய் திறந்து பேசினால் 7 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்று சொன்ன பொழுது ஈழத்தமிழனை ஆதரித்து நான் பேசுவேன், எனக்கு பின்னால் என் பிள்ளை பேசுவான், என் பிள்ளைக்கு பின்னால் என் பேரன் பேசுவான் என்று சொன்ன ஒரே தலைவர் தமிழகத்தில் ஐயா அவர்கள். 7 ஆண்டுகள் என்றாலும் 70 ஆண்டுகள் சிறைக்கு சென்றாலும் பேசுவேன் என்று சொன்னார்கள். இப்படி எத்தனை போராட்டங்கள், இதற்கு எல்லாத்திற்கும் பாராட்ட வேண்டும். ஆக நாம் மன திருப்திக்கு பாராட்டி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஐயாவின் மனசு திருப்தி அடையவில்லை. ஏனென்றால் அவர் ஒரு போராளி. 50 ஆண்டு காலம் தமிழகத்தில் திராவிட கட்சியால் ஏற்பட்ட சீரழிவை போராடுவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலம் போராட வேண்டும் என்று தெரியவில்லை. போராடாமல் ஒரே கையெழுத்தில் மாற்றிவிடலாம். அதை தான் நமது சின்னையா அவர்கள் சொன்னார்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார்கள், மாற்றம் முன்னேற்றம். மக்கள் கேட்கவில்லை. நமது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வாக்களித்து அவரை முதலமைச்சராக ஆக்கியிருந்தால் ஒரே கையெழுத்து தமிழகத்தை மாற்றிருக்கலாம். ஆனால் ஆண்ட திராவிட கட்சிகள் இன்றைக்கு தமிழகத்தை சீரழித்திருக்கிறார்கள். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி அது ஒரு கட்சியா? அது ஒரு அமைச்சரவையா? அந்த முதலமைச்சர் யார்? இதற்கு முன்பு எங்கிருந்தார்? இதில் 2 பேர் சண்டை போடுகிறார்கள். இதில் யார் யோக்கியன் என்று? இருவனும் அயோக்கியன். இதைவிட வெட்கக்கேடு கேவலம். இந்த 2 அயோக்கியர்களை பற்றி தினம் தினம் பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் இப்ப கூட போறாங்களா, சந்திக்க போறாங்களான்னு தினைக்கும் வேலை இல்லாமல் காட்டிக் கொண்டிருக்கிறார்களே. இது ஒரு பத்திரிகையா? இது ஒரு தொலைக்காட்சியா? எண்ணி பார்க்கணும். நம்மை பற்றி ஒரு தொலைக்காட்சி சொன்னார்கள் ஒரு 10 தினங்களுக்கு முன்பு, எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தலாமா என்று. தெளிவாக பத்திரிகைகளும் புரிந்து கொள்ள வேண்டும், நமது பாட்டாளி சொந்தங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயாவிடமிருந்து என்னை பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் மரணம் ஒன்றுதான் என்னை பிரிக்கும், வேறு எதுவாலும் என்னை பிரிக்க முடியாது ஐயாவிடமிருந்து. இப்படியெல்லாம் ஒரு ஆசை. ஏன் இதை நான் குறிப்பிடுகிறேன் சொன்னால், இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ஆற்று தண்ணி ஆவியாக போயிடும்னு தர்மா கூலரை போட்டார். இந்த முட்டாள்களுக்கு என்ன சொல்வது? என் முன்னோருக்கு, என் பாட்டனுக்கு இருந்த அறிவு கூட இல்லை. கிராமங்களில் என் பாட்டன் குளங்குட்டைகளில் தாமரையை ஏன் படரவிட்டான்? அந்த தாமரையை படர்ந்திருப்பதனால் அந்த தண்ணி ஆவியாக செல்லாது என்று தாமரையை குளத்தில் போட்டான்.
தாமரை இலைன்னு ஒன்று அண்ணன் பிஜேபி நினச்சிக்க போறாங்க. தாமரை கொடிய குளங்குட்டைகளை போட்டோம். இந்த வெயில் நாளில் அந்த குளத்தில் போய் குளிச்சா, தாமரை குளத்தில் குளிச்சா தண்ணி ஜில்லுன்னு இருக்கும், தண்ணியும் ஆவியாகி மேலே போகாது. அந்த அளவிற்கு அறிவுபூர்வமாக சிந்தித்தார்கள் அப்பொழுது. இன்னைக்கு இவர்கள் சிந்திக்கிறார்கள். இவர்களெல்லாம் யார் என்று நீங்கள் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு, 10 தினங்களுக்கு முன்பு ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தேன். தளபதி ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். போன ஆண்டு எவ்வளவு மழை பெய்தது, எவ்வளவு வெள்ளம் வந்தது, அந்த தண்ணி எல்லாம் எங்கே சென்றது? கடலில் ஓடிவிட்டது. அதை தடுப்பதற்கு அதிமுக அரசு என்ன செய்தார்கள்? அணை கட்டினார்களா? குளங்களை வெட்டினார்களா? யார் கேட்பது? முன்னாள் துணை முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்கின்றார். இவங்க தானே 50 ஆண்டு காலம் நாட்டை ஆண்டாங்க, இவங்க ஏன் அணை கட்டல? காவிரி தென்பண்ணை பாலாறு கரை புரண்டு ஓடியது ஒரு வரலாறு. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு காவிரி தென்பண்ணை பாலாறு உன் கனவிலும் வந்து ஓடாது என்ற நிலைமை ஆகிவிட்டது. அங்க தண்ணி வராமல் இருந்தால் தான் வசதியாக இருக்கும் என்று சுத்தமாக 100 அடி ஆழத்திற்கு மணலை அள்ளி விட்டு விட்டீர்கள். கேரளாவில் மணல் அள்ளி தடை விதிக்கிறான், ஆனால் தமிழகத்திலிருந்து மணல் அள்ளி கேரளாவுக்கு செல்கிறது. ஆக ஆண்ட முதலமைச்சர்கள் என்ன யோக்கியதையில் ஆண்டிருக்கிறார்கள்? எனது சகோதரி அவர்கள் முன்னால் பேசினார். ஜப்பானை பாருங்கள், சிங்கப்பூரை பாருங்கள், மலேசியாவை பாருங்கள் என்று. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சிங்கப்பூர் அதிபர் வந்தார், லீ குவான். இன்றைக்கு சிங்கப்பூர் உலக நாடுமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு தொழில் வளர்ச்சி செல்வம் கொழிக்கின்ற நாடாக மாறி இருக்கிறது சொன்னால் 50 ஆண்டு காலம் அந்த அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள், அதிபர்கள் அத்தனை பேரும் அந்த நாட்டை நேசித்தார்கள், நாட்டு மக்களை நேசித்தார். லீ குவான் ஒரு வார்த்தை சொல்கிறார், நான் இறந்த பிறகும் இந்த நாடு வளர்ச்சிக்கு ஆட்சிக்கு வருபவர்கள் தடையாக இருந்தால் நான் கல்லறையிலிருந்து மீண்டும் எழுந்து வருவேன் என்று சொல்கிறார். ஆனா இங்க ஆண்ட முதலமைச்சர் கலைஞர் என்ன செய்தார்? கள்ளக்குடி கொண்ட கலைஞர் கருணாநிதி. அவர் கள்ளக்குடி எதை கொண்டாரோ தெரியாது. இந்த நாட்டில் சாராயத்தை ஒழிக்க வேண்டும், சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று நமது ஐயாவும் சின்னையாவும் போராடி கொண்டிருக்கிறார்களே, இந்த சாராய கடையை 1972 தமிழகத்தில் திறந்து வைத்த புண்ணியவான் கலைஞர் கருணாநிதி தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. கொட்டும் மழையில் நனைந்து கொண்டு கோபாலபுரம் சென்று ராஜாஜி சொன்னாரே, கருணாநிதி இந்த பாவத்தை செய்யாதே, இந்த நாட்டு மக்கள் நாசமாகி விடுவார்கள், இவர்கள் வாழ்க்கை நாசப்படுத்தப்படும், கருணாநிதி இந்த பாவத்தை செய்யாதே என்று சொன்னாரே. ராஜாஜி ஒரு பிராமணர், எந்த பிராமணரும் குடிக்கப் போவதில்லை. ஆனால் ராஜாஜிக்கு இந்த தமிழன் மீது இருந்த அக்கறை கலைஞர் கருணாநிதிக்கு இருந்ததா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா?
குடியை கொடுத்து நமது குடியை கெடுத்தார். இன்றைக்கு அணை கட்டவில்லை. ஏன் கட்டவில்லை? கர்நாடகத்தில் காவேரியில் தண்ணீர் கேட்டான் என்று சொல்கிறான். நாங்கள் திறந்து விட்டால் தண்ணீரை தடுப்பதற்கு ஒரு அணை கட்டியிருக்கிறாயா என்று கேட்கிறான். காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட அணைகள். அதன் பிறகு கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இத்தனை பேர் ஆட்சிக்கு வந்தார்களே, எங்கு அணை கட்டினார்கள்? தடுப்பணைகள் கட்டினார்களா? குளங்குட்டைகளை வெட்டினார்களா? விவசாயி இந்த நாட்டின் முதுகெலும்பு சொன்னார்களே, விவசாயிக்கு இன்று முதுகெலும்பு இல்லாமே ஆக்கிவிட்டார்களே. அந்த காலத்தில் பழமொழி பேசினான் என்று வசனம் பேசினாரே கலைஞர். வரப்புயர வாய்க்கால் உயர, வாய்க்கால் உயர நீர் உயர, நீர் உயர நெல் உயர, நெல் உயர குடி உயர, குடி உயர கோல் உயர என்று சொன்னார்கள். ஆக குடியானவனின் குடும்பம் உயர்ந்தால்தான் நாட்டில் ஆட்சி செய்யும் அரசனின் கோல் உயரும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன? குடியானவனின் குடியை கொடுத்து அவன் குடியை எடுத்தால்தான் இன்றைக்கு அரசாங்கத்தின் கஜானா நிரம்பும் என்று முதலமைச்சர் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இவர்களெல்லாம் இந்த நாட்டை, நாட்டு மக்களையும் வாழ வைப்பவர்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு பரவலாக நான் செல்லுகின்ற இடத்திலெல்லாம் சொல்கிறார்கள், நாங்கள் தவறு செய்து விட்டோம். இன்றைக்கு தமிழகத்தில் தேடி தேடி பார்த்தாலும் அன்புமணி ராமதாஸ் மாதிரி ஒரு முதலமைச்சர் இளைஞர் படித்தவர் யாரும் இல்லை. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் நாங்கள் தவறு செய்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், இந்த தவறை உணர்ந்தார்களே என்று. சரி, தவறை உணர்ந்தார்கள், மீண்டும் தவறு செய்யாமல் இருக்க வேண்டுமா? அதற்கு ஏன் சாராயத்தை கொண்டு வந்தார்கள்? கருணாநிதி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொன்னார்? மறந்துவிடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் இந்த சென்னை நகரம் எங்கும் மேடை போட்டு பேசினீர்களே, உங்கள் கஷ்டங்களை தீர்ப்போம், வறுமையை விரட்டுவோம், உங்கள் வாட்டத்தை போக்குவோம், பசி பட்டினியை போக்குவோம், எல்லோருக்கும் கல்வி, இலவச கல்வி, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் எல்லாம் கிடைக்கும். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று கடைசியாக சொன்னார். ஆக 50 ஆண்டு கால திராவிட கட்சியின் ஆட்சியில் இன்றைக்கு சுடுகாடாகத்தான் தமிழகம் மாறி இருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லிவிட்டு இதை செய்தீர்களா? கல்வியை இலவசமாக கொடுத்தீர்களா? மருத்துவத்தை இலவசமாக கொடுத்தீர்களா? விவசாயிகளுக்கு இலவச திட்டங்களை வழங்கினீர்களா? எதுவும் செய்யாமல் சாராய கடையை திறந்து வைத்து குடியான மக்களை, ஒட்டுமொத்த மக்களையும் குடிகார மக்களாக மாற்றி இந்த நாட்டை குடிகார நாடாக மாற்றி விட்டீர்களே. இது யார் செய்தது?
இன்றைக்கு ஆட்சியில் இருந்த கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் தானே செய்தார்கள். இன்றைக்கு நடிகர்கள் ஆட்சி அரசியலுக்கு வரப்போகிறோம் என்று தொலைக்காட்சியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம், அது அவர்களுடைய கருத்து. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை சொல்ல வேண்டும். வருவதற்கு முன்பு நீங்கள் என்ன செய்தீர்கள்? திரைப்படத்தின் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நல்ல செய்தியை சொன்னீர்கள் என்பதை சொல்ல வேண்டும். ஆக இதை தான் கேட்கிறோம். எதை கேட்டாலும் ஆண்டவன் சொல்கிறான் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற கபாலீஸ்வரை போய் நாம் கேட்க முடியுமா? ஆண்டவன் சொல்கிறான், ஆண்டவன் சொல்கிறான், எங்கே இருக்கிறான் ஆண்டவன் தெரியவில்லையே. கேட்டால் ஆண்டவன் இமயமலையில் இருக்கிறான் என்று சொன்னால் நாம் எல்லோரும் இமயமலைக்கு செல்ல முடியுமா? நினைத்து பார்க்க வேண்டாமா? ஆக யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் நடிகர்கள் நாடாண்டு இருக்கிறார்கள். சினிமா துறையை சார்ந்தவர் கலைஞர், திரைக்கதை வசனம் எழுதியவர். எம்ஜிஆர் ஒரு நடிகர், ஜெயலலிதா ஒரு நடிகை. இவர்கள் நாட்டை ஆண்ட பொழுது இந்த நாடு நாசமாக்கப்பட்டது. இன்றைக்கு எல்லோரும் வேலையில்லா திண்டாட்டம், படிப்பதற்கு வழி இல்லை. விவசாயிகள் நிர்வாணமாகத்தான் இருக்கிறோம் என்று டெல்லியில் போராடி காட்டிவிட்டார்கள். அதை கூட இன்றைக்கு இருக்கின்ற மோடி ஏதோ புரட்சி செய்ய போகிறேன் என்று சொன்ன மோடி அந்த விவசாயிகளை திரும்பி பார்க்கவில்லை. ஆக விவசாயிகள் என்றால் அவளது கேவலமா? இந்தியாவில் 80% பேர் விவசாயிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் விவசாயம் செய்யவில்லை என்றால், இன்றைக்கு உற்பத்தி செய்யவில்லை என்று சொன்னால் இந்த நாடு வறட்சியாகும், சாப்பிடுவதற்கு எதுவும் கிடைக்காது. இதை நினைத்து பார்க்க வேண்டாமா? அந்த விவசாயி ஒரு 35 நாட்கள் போராட்டம் செய்கிறான். ஒரு நாள் கூட இந்த நாட்டின் பிரதமர் திரும்பி பார்க்கவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டுக்கு அவர் என்ன செய்ய போகிறார்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? போராடி விட்டு வந்தார்கள். ஆக விவசாயிகள் வாங்கிய கடனை கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு சாகிறான். ஆனால் மந்திரிகள் சொல்கிறார் தற்கொலையில் சாகவில்லை என்று சொல்கிறார்கள். சொன்னால் கடனை வாங்கி விவசாயம் செய்துவிட்டு வீட்டில் கல்யாண வயதில் இருக்கிறாள் பெண், அவளுக்கு திருமணம் செய்ய வைக்க முடியவில்லை, பிள்ளையை படிக்க வைக்க முடியவில்லை. ஆனால் இந்த கடன் சுமையை சுமந்து கொண்டு என் பிள்ளைகளை வறுமையிலும் என் பெண் பிள்ளையை தாலி கட்ட முடியாமல் அவள் இருக்கின்ற கோலத்தையும் பார்க்க முடியாமல் நான் தற்கொலை செய்து கொண்டு சாகிறேன் என்று சொன்னாரே, இப்படிப்பட்ட கேவலம் தமிழகத்தில் நடக்கிறதே. நீங்கள் ஆட்சி செய்தது உண்மையா? தந்தை பெரியாரின் உண்மையான சீடராக இருந்திருந்தால், தன்மானம் சுயமரியாதை உள்ளவர்களாக இருந்திருந்தால், எங்கள் ஆட்சியில் இந்த நாடு நாசமாக்கப்பட்டது, நாங்கள் நடத்துகின்ற இந்த திராவிட கட்சியை கலைத்து விடுகிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா? தந்தை பெரியாரின் தம்பிமார்கள் என்ன செய்தீர்கள்? தந்தை பெரியார் என்ன கேட்டார்? தந்தை பெரியார் சொன்னதை சொன்னீர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஆக இன்றைக்கு விவசாயிகளுக்கு இந்த கொடுமை, இந்த சூழ்நிலையில் இந்த ஆட்சி நடக்கிறது. இன்றைக்கு நடப்பது ஒரு ஆட்சியா? அதை உடனே கலைக்க வேண்டாமா? இந்த ஆட்சி தேவையா இந்த நாட்டுக்கு? இன்றைக்கு யார் முதலமைச்சர் என்றே தெரியவில்லை.
இந்த ஆண்டு ஜெயலலிதா முதலமைச்சராக வந்த பிறகு இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது? கொஞ்சம் சிந்தித்து பார். அம்மையார் முதலமைச்சராக வந்தார், உடல்நலம் பாதிக்கப்பட்டது, மருத்துவமனையில் இருந்தார். அந்த செய்தி தான் ஓடிக்கொண்டிருந்தது, மக்கள் அதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு அம்மையார் அவர்கள் இறந்து விட்டார். இறந்த செய்தி ஓடிக்கொண்டிருந்தது, அதை பார்த்து கொண்டிருந்தார்கள் மக்கள். இறந்த பிறகு சசிகலா முதலமைச்சராக வருவாரா என்று அந்த குழப்பத்தை பார்த்தார்கள். சசிகலாவின் மீது வழக்கு, அவர் சிறைக்கு சென்றார், அந்த நாடகத்தை பார்த்தார்கள். அதன் பிறகு ஓ பன்னீர்செல்வம் சமாதிக்கு சென்று அம்மையாருடைய ஆவி என்னை கூப்பிட்டது என்று போய் உட்கார்ந்திருந்தார். அதன் பிறகு பார்த்தால் அம்மையார் சசிகலாவை நீக்க சொல்கிறார் என்று ஓ பன்னீர்செல்வம் எப்படி சமாதிக்குள் இருக்கின்ற அம்மையாரிடம் பேசினார் என்று தெரியவில்லை. அப்புறம் அதிமுக 2. ஆக இந்த ஆண்டு இந்த ஆட்சியில் நடந்தது இதுதான். விவசாயியின் வறட்சியினால் இருக்கின்ற பார்வையிடுவதற்கு மத்தியிலிருந்து குழு வந்தது. கர்நாடகத்திற்கு நிதி ஒதுக்கினார்கள், தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டதா? அந்த ஒதுக்கிய நிதி போதுமா? விவசாயிகள் வறுமை என்னானது என்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இன்றைக்கு நான் கேட்கின்றேன், 1986 நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார்கள். அன்றைக்கு தமிழகத்தில் பேசிய ஒரே தலைவர் ஐயா அவர்கள், இது நுழைவுத் தேர்வு அல்ல, இந்த ஏழை மக்கள், கிராமத்தில் வாழ்கின்ற இந்த மக்கள் நுழையாமல் இருப்பதற்கு கொண்டு வந்த தேர்வு, இதை ரத்து செய்யவில்லை என்றால் விட மாட்டேன் என்று சொன்னார். ரத்து செய்தார். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? காசு வாங்கி கொண்டு சாராயத்தை குடித்து விட்டு ஓட்டு போட்டீர்களே, இன்றைக்கு இடஒதுக்கீட்டின் மூலமாக ஆண்டுக்கு எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்டவன் டாக்டராக சென்றான். இன்றைக்கு நீட் எக்ஸாம் என்று உன்னை கொண்டு வந்திருக்கிறானே, அது என்ன பரீட்சை? அந்த பரீட்சை எழுதுவதற்கு பெண்களை ஆண்களை சோதனை செய்தார்கள். குஜராத்தில் ஒரு கேள்வித்தாள், தமிழகத்தில் ஒரு கேள்வித்தாள். ஆக தமிழகத்தில் இருந்தவன் அந்த நீட் எக்ஸாமில் வெற்றி பெறவில்லை என்றால் குஜராத்தில் படித்து நீட் எழுதியவன் இங்கு டாக்டராக படிக்க வருவான். அப்ப என்ன அர்த்தம் இது? என்ன சூழ்ச்சி? இதை பற்றி இன்று இருக்கின்ற முதலமைச்சரோ இன்று திராவிட முன்னேற்ற கழகமோ போராடுகிறார்களா? இல்லையே. ஆனால் நீ ஓட்டு போட்டாலும், பணத்தை வாங்கிக்கிட்டு இளவெடுத்தாலும், நீ சாராயத்தை குடித்தாலும் உனக்கு நாங்கள் தான் போராடிக்கிட்டு இருக்கோம். வேற யார் போராடுறோம்? வேற வழி உனக்கு. அன்னைக்கு ஓட்டு காசு வாங்கிட்டு போடுவேன், இவர்களுக்கு ஓட்டு போட்ட என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு கேட்கிற கோடிக்கு 6 கோடி, 6 கோடிக்கு மேல் 7 கோடி மக்கள் தமிழகத்தில் வாழ்றோம். எப்படி வாழலாம்? ஏழை ஏழையாகவே இருக்கான். ஆனால் சில பேர் மட்டும் இன்னைக்கு 500 ரூபாய் செல்லாது, 1000 ரூபாய் செல்லாது மோடி சொன்ன அன்றாடங்காட்சி கூலி வேலை செய்கிறவன்ட்டு கையில் காசு இல்லை.
எங்க மாத்துறதுன்னு தெரியல, இருக்கிற நோட்டை எப்படி மாத்துறதுன்னு தெரியல நிற்கிறான். ஆனா சேகர் ரெட்டி மாரி உள்ள வீட்டுல கோடிக்கணக்கான 2000 ரூபாய் நோட்டு இருக்குதுன்னா அது எப்ப அடிச்சு எப்படி வந்ததுங்க? அந்த சேகர் ரெட்டி யாரு? இந்த ஓ பன்னீர்செல்வம் சேகர் ரெட்டியும் திருப்பதி வெங்கடேஸ்வர கோயிலில் மொட்டை அடிச்சுட்டு நாதஸ்வர வித்வான் மாதிரி ஒரு படம் போட்டு தொலைக்காட்சியில் பார்த்தோமே, அப்ப இவன் ஓ பன்னீர்செல்வம் யோக்கியனா யோக்கியனான்னு கேட்கிறான். அயோக்கியனுக்கு திருட்டு பயலுக்கு பூரா ஓட்டை போட்டு நீ கோட்டைக்கு அனுப்புனா அவன் கொள்ளைதான் அடிப்பான், அவன் திருடுவான் தான். கோடி நீ பார்த்திருக்கியா? கோடிக்கணக்கான பணத்தை பார்த்திருக்கியா? நீ தெரு கோடியில் நிற்ப, கடைசியில போடுவான் உனக்கு செத்தா கொண்டாந்து கோடியை போடுவான், பிறந்த வீட்டு கோடின்னு போடுவான். வேற எந்த கோடியை பார்த்த? கழிவறையில லெட்டின் பாத்ரூம்ல கோடி கோடியா பணத்தை அடிக்கிறானா? அப்ப 7 கோடி மக்கள் தமிழகத்தில் வாழ்றான். கொஞ்சம் பேர் மட்டும் கோடி கணக்கில் பணம் வச்சிருக்கான். பெரும்பான்மை மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் விவசாய கூலிகளாக தின தொழிலாளர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னா நீ சிந்திக்க வேண்டாமா? இதை தான் புரட்சிங்கிறோம். இப்படி மந்திரிங்க இன்னைக்கு ஒரு மருத்துவத்துறை அமைச்சர் எத்தனை கோடி இந்த உங்க சென்னையில் நடந்த தேர்தலில் 100 கோடி ரூபாய் ஒரு தொகுதி கொடுத்தா சொல்றாங்க. எங்க இருந்து வந்தது பணம்? அப்ப என்ன இதுக்கு தீர்வு? ஐயா கேட்டால் வேற சொல்லுவாங்க, சென்னையா கேட்டால் வேற சொல்லுவாங்க. நம்ம அரசியல் ரீதியாக ஓட்டு போட்டு தான் பார்க்கணும். நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்க வீட்டில் ஒட்டுமொத்த மக்களும் உள்ள வந்து கொள்ளையடிச்சு எடுக்கணும் எல்லாத்தையும். அவன் மந்திரி கூட எவன் கூடாது உள்ள நுழ அடிச்சு எடு, எவனாவது அப்புறம் பணம் சேர்த்து வைப்பானா? அப்பதான் மக்களுக்கு எப்பொழுது ஆட்சியில் இருப்பவன் அரசியல்வாதிக்கு பயம் வருதோ அப்பதான் உண்மையான ஆட்சி நடக்கும். மக்கள் மீது பயம் இல்லை. இது மானங்கட்ட மக்கள். இது தேர்தல் வந்தா காசு கொடுத்தா ஓட்டு போடும், ஆம்பளைனா சாராயத்தை கொடுத்தா ஓட்டு போடுவான், வேட்டி சேலை இலவச அரிசிக்கு ஓட்டு போடுவான். அப்ப இலவசத்துக்கு கையேந்தி நிற்கிற பிச்சைக்கார மக்கள் தானே நம்ம. தொலைக்காட்சிக்கு வேட்டி சேலை அரிசி, பொங்கல் வந்தா ஒரு படி பச்சரிசி, ஒரு உருண்டை அச்சு வெல்லம் நக்கிறதுக்கா, ஒரு துண்டு கரும்பு. அந்த கரும்புக்கு போட்டி போட்டு அடிச்சுக்கிறான் நம்ம, ஒரு துண்டு கரும்பு. ஆக நம்ம எப்படி இருக்கணும்? மண்ணை அள்ளி இலவசமாக கொடுக்குறேன்னு சொன்னாலும் நாளை காலையில் வரிசையில் நின்று வாங்குவோம் போல இருக்கு. ஏன்டா மண்ணை தான் கொடுக்குறானே, அதை ஏன்டா வாங்கணும்னு கேட்டால் சும்மா தானே கொடுக்குறான், வாங்கி கொண்டு வீட்டில் வைப்பேங்கிறான். அப்போ சும்மா இலவசமாக எதை கொடுத்தாலும் வாங்கலாம். மிக்சி கிரைண்டர் கொடுத்தான். இந்த மிக்சி கிரைண்டர் இப்போ யார் வீட்டில் இருக்குது? கொடுக்கும் போதே சொல்கிறான், அவர் தாசில்தார் சொல்கிறாரு, பார்த்து முடியுமா, கீழே விழுந்தா உடஞ்சி தூள் தூளாக போயிடும். ஏன்னா அது ஜப்தி ரேட்டில் போட்டது, அதுக்கு அவ்வளோதான் மதிப்பு. ஆக இந்த இலவச பொருளுக்காக ஓட்டு போட்டோம். நாங்கள் என்ன இலவசத்தை கொடுக்குறோம்? நமது முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன இலவசத்தை கொடுக்கிறாரு? கல்வியை இலவசமாக தருகிறோம்.
மருத்துவத்தை இலவசமாக கொடுக்கிறோம், விவசாயிகளுக்கு இலவச திட்டங்கள், இங்கு குளம் குட்டைகள் எல்லாம் தூர்வாரப்படும், நீர் ஆதாரத்தை பெருக்குவோம். நல்ல செய்திகளை சொன்னோம், நல்ல செய்திகளை சொன்னோம். இது பிடிக்கல, என்னன்னு தெரியல. அந்த நேரம் 250 ரூபா கொடுத்தது போதுமா? அதை வாங்கிட்டு ஓட்டு போட்டோமே. கண்டெய்னர் லாரி ஃபுல்லாக பணம் வந்ததுன்னா அதில் எத்தனை கோடி ரூபாய் எம்மா பணம் இருக்கும்? இந்த பணம் எங்கே இருந்து வந்தது? இதை சிந்திக்க வேண்டாமா? இதே வெளிநாட்டில் நடக்குமா? நீ சிந்திச்சு பார்க்கணும். கியூபாவை எடுத்துக்க, நடக்குமா? கியூபா ஒரு விடுதலையான நாடு. அங்கே என்ன படிக்க வைக்க நாடே ஏற்றுக்குது. எல்லாம் நான் ஆட்சி நாட்டு செலவு தான். டாக்டருக்கு படிக்க வைக்கிறான். வெளிநாட்டுக்கு ஒரு நாட்டிலேருந்து கோதுமை, கம்பு இந்த மாதிரி பொருள்களை ஏற்றுமதி பண்ணுவான். ஆனால் கியூபாவிலேருந்து என்ன ஏற்றுமதி பண்ணுறான்? மனித வளத்தை. அந்த நாட்டில் டாக்டராக படிக்க வச்சவனை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறான். அவன் சம்பளம் வாங்கி அந்த கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். ஏன்னா அந்த அரசாங்கம் அவனை இலவசமாக படிக்க வச்சிருக்கு. ஆக அப்படி இந்த அரசாங்கத்தில் உள்ளவன் அடித்த வரைக்கும் கொல்ல, அடித்த வரைக்கும் கொல்லன்னு போட்டி போட்டு அடிக்கிறான். இவன் பெரிய பெரிய திருடன், அவன் சின்ன திருடன், ரெண்டு பேரும் திருடன் தான். ஆக இதை பார்த்து புரிந்து கொண்டு ஒரு நல்லாட்சி வர வேண்டும். நீ இப்படி இருக்க, உங்க பிள்ளைங்க கதை என்ன? இன்னைக்கு வந்து இப்போ எக்ஸாமில் இன்னைக்கு ரிசல்ட் எப்படி வந்திருக்கு? இந்த பிள்ளைங்களை மேற்கொண்டு படிக்க வைப்பதுக்கு என்ன நிலைமை? படித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு எங்கே இருக்கு? எல்லாம் படித்த பூரா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம். அப்போ இந்த நாட்டில் ஏன் வேலை கிடைக்கல? இதையெல்லாம் சிந்திக்கணும். ஆக நாட்டை பற்றி சிந்திக்கணும். இன்னைக்கு காமராஜர் ஆட்சி செஞ்சார். எவ்வளவு ஒரு நேர்மையானவர் காமராஜர், எளிமையானவர். அவர் செத்து போகும்போது அவர்கிட்ட எம்மா பணம் இருந்தது. ஜீவானந்தம், கம்யூனிஸ்ட் தோழர் ஜீவானந்தம் இருந்தார். அவர் எவர் எளிமையானவர். ஒரே சட்டையை துவைச்சு போட்டுட்டு போனார். கக்கன் என்ற ஒரு ஆதி திராவிட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு காவல்துறை அமைச்சர் அந்த பதவி போனவனே இறங்கி பஸ்ஸில் போனார். அவர் உடல்நிலை சரியில்லைன்னு அரசாங்க மருத்துவமனையில் தரையில் படுத்திருந்தார். ஏழ்மையானவர். ஆக ஏழ்மையோடு வறுமையோடு இந்த நாட்டு மக்களுக்காக போராடிய தலைவர்கள் மத்தியில் இன்னைக்கு திராவிட கட்சி தலைவர்களை நாம் பார்க்க வேண்டாமா? சிந்திக்க வேண்டாமா? தந்தை பெரியார் எப்படி வாழ்ந்தார்? தந்தை பெரியார் விடாமல் இந்த நாட்டுக்காக கடைசி வரைக்கும் போராடினாரே, இந்த நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு போராடினாரே, தந்தை பெரியாரின் தம்பிமார்கள் என்று சொல்கின்ற இவர்கள் தந்தை பெரியார் சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த திராவிட கட்சிகள் தலைவர்களை நாம் அப்புறப்படுத்த வேண்டும். நடிகர்கள் நாடாளும் நாடாண்டால் இந்த நாடு நாசமாகத்தான் போகும். ரெண்டு நடிகனை பார்த்துட்டோம், சினிமாவுக்கு கதை எழுதின கலைஞரை பார்த்துட்டோம். இவர்கள் என்ன செய்தார்? எம்ஜிஆர் என்னென்ன பேசினார் படத்தில்? குடிக்கக்கூடாதுனாரு, சிகரெட்டு குடிக்கக்கூடாதுன்னு சொன்னார். என்ன வளம் இல்லை இந்த நாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில்னாரு. பாட்டு பாடினாரு. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்னு சொன்னார். அவர் ஆட்சியில் இருந்தாரா? அந்த ஆணையை இட்டாரா? ஏழையின் வேதனையை தீர்த்தாரா? ஏழையின் கண்ணீரை துடைச்சாரா? அவரும் சாராய கடையை திறந்து வச்சு நல்லா குடிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
அம்மாவை சொல்ல வேண்டாம், அது அம்மா, அது அலிபாபாவும் 40 திருடுன்னு சொன்ன மாதிரி அல்லிராணியும் 40, அது ஒரு கொள்ளை கூட்டம், அது ஒரு மஃபியா கும்பல். அதை அடித்து தமிழ்நாட்டில் எம்மா கொள்ளை அடிச்சது கணக்கு வழக்கையில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வருது. இப்படிப்பட்ட கொள்ளை கூட்டங்களுக்கு மீண்டும் நாம் வாய்ப்பு கொடுக்க போகிறோமா? தமிழ்நாட்டில் பறி போனது என்ன? கச்சத்தீவு போச்சு, காவேரி போச்சு, முல்லை பெரியார் போச்சு, பாலாறு போச்சு, கர்நாடக தமிழன் பாதிக்கப்படுகின்றான், தமிழ் மொழி போச்சு. எங்க இருக்கு? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடு சொன்னார். இங்க என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. ஆக இவர்கள் பேசி பேசியே இந்த நாட்டை ஏமாற்றினார்கள், இந்த மக்களை ஏமாற்றினார்கள். இதை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்திக்காதவன் மனிதனே கிடையாது. சிந்திக்கணும். நாம் ஓட்டு போடுறோம், ஆட்சிக்கு வரான், அவன் என்ன செய்கிறான்? நல்லது செய்கிறான். எவன் ராம ஆண்டானா ராவண ஆண்டானான்னு நீ பாட்டை வாங்கு, கொடுக்குற காசை வாங்கிட்டு ஏதோ இலவசமாக கொடுத்தா வாங்கிட்டு ஓட்டு போடுறோன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையல்ல, நமது பிள்ளைகள் வாழ்க்கையும் நாசமாக்கப்படும். இன்றைக்கு அதை தான் அழகா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார்கள். முதலமைச்சரோ அமைச்சர்களோ தேவலோகத்திலிருந்து வரவில்லை, உங்களுக்கு வேலை செய்கின்ற வேலையாட்கள். என்னை நான் முதலமைச்சராக வந்தால் உனக்கு பணி செய்கின்ற வேலையாட்கள் என்றுதான் நான் சொல்வேன். என்னை வணக்கம், என்னை வந்து காலில் விழுந்து வணங்குவதோ எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். ஆக இன்றைக்கு அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் வந்தால் அப்படி இருக்காங்களா? ஆக ஏதோ தேவலோகத்திலிருந்து வந்ததுமே இருக்கான். ஆக இவர்கள் யார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். 50 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சி ஆட்சியில் இந்த நடிகர்கள் நாண்டாண்டார்கள், நாசமாக போச்சு. ஆக இன்றைக்கு நடிகர்கள் வருகிறாங்க, சினிமாவில் சான்ஸ் முடிஞ்சு எல்லாம் வேலை முடிஞ்சு தலையில் மயிர் கூட இல்லாமல் ஒன்றும் இல்லைன்னொன்னே அங்கே போனி ஆகாது இனிமேன்னொன்னே இங்கே நாங்கள் வரோம், ஆண்டவன் சொல்லிட்டாரு வரேன்னு சொன்னான். யார் வேணாலும் வரலாம். நீங்கள் செய்தது என்ன? இன்னைக்கு இந்த நாட்டை சீரழித்தது என்ன? சினிமா, சினிமா துறை, சின்னத்திரை. இன்னைக்கு சின்னத்திரை தொலைக்காட்சியில் என்ன நடக்குது? ஆக சினிமாவின் மூலமாக இப்போ இந்த மேடையில் பேசுகிறோம், இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், இதை பக்கத்தில் இருந்து வீட்டில் கேட்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் சினிமாவின் மூலமாக ஒரு கருத்தை சொன்னால் ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான மக்களை சென்றடைகிறது. அந்த நல்ல கருத்து சொன்னால் நல்லபடியாக போய் சேரும். நீ தப்பான கருத்தை சொன்னால் அது தப்பாக தான் போகும். இன்னைக்கு இளைஞர்கள் பூரா சிகரெட்டு பிடிக்கிறானா, எங்கே இருந்து போச்சு அந்த கருத்து? இளைஞர்கள் பூரா சாராயம் குடிக்கிறானா, எங்கே இருந்து போச்சு அந்த கருத்து? வன்முறை, இன்றைக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, இதந்த கருதெல்லாம் எங்கே இருந்து போச்சு? சினிமாவில் இருந்து தான் போச்சு. சினிமாவால் தான் இந்த நாடு நாசமாச்சு, சீரழிந்தது. சினிமாவில் நல்ல செய்தி சொன்னார்களா? இல்லை. அப்படிப்பட்ட இவர்கள் பணத்திற்காக எதை சொன்னாலும் அந்த தயாரிப்பாளர் டைரக்டர் எதை சொன்னாலும் நடிக்க தயாராக இருப்பவர்கள் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் மட்டும் இந்த மக்களுக்கு எதையும் செய்ய மாட்டார்கள். படித்தவர், நல்ல திட்டங்களை சொல்கிறோம், நல்ல இந்த நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வருவதற்கு நல்ல செயல் திட்டங்களை வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு துறையை பற்றியும் விவசாயம், கல்வி, மருத்துவம், நீராதாரத்தை பெருக்குவ, இப்படி ஒவ்வொரு மீனவர்கள் பிரச்சனை, ஒவ்வொரு துறையை பற்றியும் 2 மணி நேரத்திற்கு மேல் நமது முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்தவித குறிப்பும் இல்லாமல் தெளிவாக பேசுவார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு அறிவாளியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டாமா இந்த மக்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆக இதை செய்ய வேண்டியது யார்? பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் செய்ய வேண்டும். நாங்கள் என்னதான் உங்களுக்கு செஞ்சோமோ தெரியல, எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நல்லா தான் போயிட்டு இருந்தது போன தேர்தல். நாங்கள் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு வந்தது. கடைசி ஒரு 15-20 நாள் செஞ்சீங்க பாரு ஒரு வேலை பத்திரிகை தொலைக்காட்சி. ஒரு இடத்துல கூட பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு எல்லா பத்திரிகையும் எழுதுனீங்க, எல்லா தொலைக்காட்சியும் எழுதுனீங்க. அதனாலேயே எங்களுக்கு வர்ற ஓட்டு வராமல் போச்சு, தோல்வி அடையறதுக்கு வாய்ப்பு. அப்படிப்பட்ட ஒரு கெடுதலை எங்களுக்கு ஏன் செய்ய வேண்டும்? அப்போ மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் உங்களுக்கு என்ன செய்கிறாங்க? அவங்க வந்தால் இந்த நாட்டை அப்படி புரட்டி போடுவாங்க, வானத்தை வில்லா வளைப்பாங்க, மணலை கயிறா திரிப்பாங்கன்னு எழுதுறீங்களே. அவங்க 50 வருஷமாக திரிச்சது என்ன, கிழிச்சது என்ன, அது உங்களுக்கு தெரியும்ல. ஏன் அப்போ எழுதுறீங்க? அப்போ இது பத்திரிக்கா தர்மமா? அதுதான் கேட்கிறோம். இது பத்திரிக்கை தர்மமா? சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? நீங்கள் ஒரு நடுநிலைமையோடு இருந்து எழுத வேண்டாமா? அந்த பத்திரிகை எது நல்லது கெட்டது என்று நீங்கள் எழுத வேண்டாமா? நாங்கள் எங்களை எந்த விதத்தில் குறை சொல்ல முடியும்? எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸை எந்த விதத்தில் நீங்கள் குறை சொல்ல முடியும்? ஏன் எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க? அப்ப எங்கள்கிட்ட என்ன குறை இருக்கு அதை சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது. நாங்கள் தெளிவான சிந்தனையோடு செயல்படுறோம். ஆக இதற்கு மேற்பட்டாவது ஒரு நல்ல ஆட்சி நடக்க வேண்டும்.